Hi friends, welcome to our channel. Chicken வாங்கினா ஒரு முறையாவது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு வாரத்துக்கு அந்த டேஸ்ட்டே நீங்கள் மறக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடும் கூட. இதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கழுவி வச்சதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான உப்பை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான பொருள் இஞ்சி பூண்டு விழுது. இதில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையவே இதில் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி பெரிய ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். இதில் முக்கால் டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூனுக்கு காரம், அதாவது மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போது கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்ல புளிப்பாக இருக்கக்கூடிய தயிர் ஒன்றரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கணும். இது வீட்டிலேயே செஞ்ச தயிர், நல்ல புளிப்பாக இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி ஒன்றரை டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் கடையிலேருந்து வாங்கின தயிர் சேர்த்திங்க அப்படின்னா மினிமம் ரெண்டு டீஸ்பூனுக்காவது சேர்த்துருக்கணும். இப்போ கை வச்சு இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் கலக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா, இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே இதில் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டே நம்ம உடனடியாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இதுக்கு ஊறி கிடச்சாவே நல்லா டேஸ்ட்டு இறங்கிடும். இப்போது நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு மண்சட்டி எடுத்துக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூனுக்கு ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் இருக்கக்கூடிய நாலு கிராம்பு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கல்பாசி, சின்ன சின்ன பீஸாக இருக்குது, இதில் இன்னும் நாலஞ்சு பீஸ் கல்பாசி சேர்த்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க, அதாவது பெருஞ்சீரகம். அரை டீஸ்பூனுக்கு நார்மல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் மசாலா. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயம் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரே ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் இதை நல்லா வதங்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா வதக்கி எடுத்தோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது அரை டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு முறை இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலா பெரட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மெத்தடில் செய்யும்போது இந்த அளவுக்கு சிக்கன் டேஸ்ட்டு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நார்மலாக சிக்கன் குழம்பு செய்கிறத விட இந்த மெத்தடில் செய்யலாம். அதாவது வான்கோழி சிக்கனாக இருக்கட்டும், அது நார்மல் வெள்ளைக்கோழி சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன், இப்படி எந்த சிக்கனாக இருந்தாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகும்போது தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கணும். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வேக வைக்கும்போது சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வெளிவர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வெளி வந்துடுச்சு. இப்போ தான் நாம் இதுக்கு மசாலா சேர்க்கணும். இப்போது நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு தனியாத்தூளும் ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போதே சிக்கன் குழம்புலேருந்து நல்ல ஒரு வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையான அளவுக்கு மசாலா எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. ஒரு முறை தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா அந்த கிளறி விட்டுக்கலாம். சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நமக்கு இதுக்கு தேவையான தக்காளி சேர்க்கணும். ஒரே ஒரு பெரிய சைஸ் இருக்கக்கூடிய தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த தக்காளி சேர்த்துக்கிட்டால் போதும். நிறைய தக்காளியும் சேர்க்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம வந்து தயிர் சேர்த்துருக்குறோம், அதுலேருந்து நமக்கு புளிப்பு வரும். அதனால் தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு பெரிய சைஸ் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தக்காளி தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கூட நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இந்த தக்காளியோட ஸ்மெல் போகணும். அதுக்கப்புறமா தான் நமக்கு தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி சேர்க்கணும். இப்போ நாம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கடைசியாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள்னால் குருமிளகு, அதாவது நல்ல மிளகுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். இந்த நல்ல மிளகுல ஒரு டீஸ்பூனுக்கு நல்லா பொடிச்சு அதை வச்சுக்கணும். அதை கடைசியாக தூவி விடணும். அப்போ தான் அந்த நல்ல ஒரு வாசனையும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலைகள், கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கலாம். புதினா இலைகள் இருந்தால் அதில் ஒரு பத்து இலைகள் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா வாசனை இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்ல சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. அட்டகாசமாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு நீங்கள் வாழ்க்கையில் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ஒரு முறையாவது சிக்கன் குழம்பு செய்யும்போது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். தண்ணி தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அந்த கிரேவி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை திக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.